ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன். பெரியேனாயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சோழ் கனமாமலை வேங்கடவா, அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. யானைகள் சேர்ந்திருக்கும் பூக்கள் நிறைந்த சோலையாலே சூழப்பட்ட திருமலையிலே எழுந்தருளி உள்ளவனே, சிங்கமே, நான் சிறுவனாக இருந்தபோது அறிவில்லாதவனாய் பல கொடிய செயல்களை செய்துவிட்டேன். வயது வளர்ந்த பின்னர் மற்றவர்களுக்காக பாடுபட்டு நிலை கெட்டேன். உன் திருவடிகளை அடைந்து தஞ்சம் புகுந்தேன். அடியேனை ஆட்கொண்டு அருள் செய்வாயாக. ஓம் நமோ நாராயணாய.